சேர்த்தெல்லாம் கும்பிடுகிறோம். அண்ணாந்து பார்க்கிறோம், வானத்தை அண்ணாந்து பார்க்கின்ற போது அற்புதமாக அந்த தேவதைகள் எல்லாம் உங்களை கீழ் நோக்கி பார்க்கிறார்கள். உங்களுக்கு என்ன வர வேண்டும்? சுற்றி இருக்கிற அந்த நூறு நூலெல்லாம் நம் உடலிலே ஓடுகின்ற நாடி நரம்புகள் போல நம் உடலிலே ஓடுகின்ற அந்த ரத்த நாளங்கள் உணர்ச்சி பெற்று உணர்ச்சி பெருக்கெடுத்து இங்கே அற்புதமாக ஐயனை வழங்குகிற போது அங்கே ஒரு மகா சக்தி நமக்கு கிடைக்கின்ற அந்த காட்சியை நாம் உணர முடியும். ஏனென்றால் அப்பேற்பட்ட ஒரு மகாசக்தி பொருந்திய அந்த புனிதனை நம்ம எல்லாம் ஆட்கொண்டு அற்புதமாக அந்த சிவபெருமானுடைய அந்த பார்வதி தேவியினுடைய அந்த அருள் பெறுவதற்கு நமக்கெல்லாம் அந்த புனிதனை இப்பொழுது ஊட்டப்படுகின்ற காட்சி நமக்கெல்லாம் கண்குள்ளா காட்சியாக, நம்ம எல்லாம் பிரமிக்க வைக்கின்ற காட்சியாக, நம் உடலில் இருக்கின்ற பிணிகளை போக்குகின்ற காட்சியாக, நாம் விரும்பிய காரியங்களை விடாமல் முடித்து தருகின்ற காட்சியாக, நாம் நினைத்திருக்கின்ற காரியம்.
திருவாக்கும் செய்கிறவம் கைகூட்டும் கைகள் கருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்புவர் நம்பிக்கை. இருந்த வட்டங்கள் ஈராறு ஏகை இருந்த ஏகை ஈராறு இருத்தி இருந்த மனைகளும் ஈராறு பத்தொன்று இருந்த மனையொன்றில் எய்துவன் தானே. தானொன்றி வாழிடம் தன் எழுத்தேயாகும் தானொன்றும் அண்ணாங்கும் தன்பேர் எழுத்தார் தான் ஒன்று நாள் கோணம் தன்னை எழுத்தாகும் தான் ஒன்றிலே ஒன்றும் அவ்வரம் தானே. அரகர என்ன அரியதொன்று இல்லை, அரகர என்ன அரியதொன்றில்லை, அரகர என்ன. ஓம் யோகத்தை போற்றி, ஓம் சந்திரமண்டலம் போற்றி, ஓம் அக்னி மண்டலம் போற்றி, ஓம் சக்தி மண்டலம் போற்றி போற்றி, ஓம் கட்டணத்து கரையே போற்றி, ஓம் பட்டணத்து கரையே போற்றி, ஓம் அனைத்தவதி கரையே போற்றி, ஓம் அனைத்தவதி அப்பாறு கரையே போற்றி போற்றி, ஓம் கண்ணூர் தலைவாழ்க, ஓம் குருகள் பிராணிக, ஓம் அவியல் கவர்ணக, ஓம் மேல் வைத்தாழியே தேவ விளக்கெல்லாம் ஆனாயே திருவையாறு அமலார் செம்பொற்சோதி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, அண்ணாமலை கடலே போற்றி. ஓம் அழித்து பெருஞ்செல்வமாக்கும் ஐயா அடித்தளமே.
இங்கே ஐயனுடைய அந்த திருநாமம் மனதிலே நினைத்துக் கொண்டு வந்திருக்கின்ற பக்த கோடி மெய்யன்பர்களுக்கெல்லாம் இங்கே அருள்பாலித்து இங்கே அருளை தந்து கொண்டிருக்கின்ற வளாகத்திலே சுவாமிக்கு நண்பர்கள் வழங்குவதற்கார்கள் கோவில் வளாகத்திலே நம்முடைய நண்பர்கள் எல்லாம் கோவில் நிர்வாகத்திலே உள்ளவர்கள் இங்கே நண்பரை எழுதிக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே சென்று.